அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரை பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதான் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா அருமையான பூமி, விவசாய பூமி, 3 ஏக்கராங்க. கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. மெயின் ரோட்லன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான பூமிங்க. தார் ரோடு பாயிண்ட்டுங்க. கார்னர் சைட்டாக வருங்க. கிணறு, போர்வெல்லுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. சமசதுரமாக வருங்க. வில்லேஜை ஒட்டின மாதிரிக்கே இருக்குதுங்க. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் தான் சொல்கிறாங்க. மிக மிக குறைந்த பட்ஜெட்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்துக்கு வந்துடலாமுங்க. ஏர்போர்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்துக்கு இந்த 3/4 மணி நேரத்துக்கு இந்த லேண்டு வந்து ரீச் ஆயிடலாமுங்க. அருமையான நிலம்ங்க. இந்த நிலத்தை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்குதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.